கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எனது அன்பின் நல்வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பகலின் குளிர்ச்சியான நாளின் தியான வசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 39ஆம் வசனம். அவரை அழைத்த பரிசேயன் அதை கண்டபோது, இவர் தீர்க்கதரிசியாயிருந்தால் தம்மை தொடுகிற ஸ்திரீ இன்னாள் என்றும் இப்படிப்பட்டவள் என்றும் அறிந்திருப்பார், இவள் பாவியாயிருக்கிறாளே என்று தனக்குள்ளே சொல்லிக் கொண்டான். இயேசுவை தன்னுடைய வீட்டில் போஜனம் பண்ணும்படி அழைத்த பரிசேயன் பெயர் சீமோன். அவர் பந்தியிருக்கும்போது ஒரு பெண் இயேசுவின் கால்களை கண்ணீரால் நனைத்து தலைமயிரினால் துடைத்து பரிமள தைலத்தை பூசினாள். இதை பார்த்து கொண்டிருந்த பரிசேயனாகிய சீமோன், இவள் எவ்வளவு பெரிய பாவி, இவள் அவரை தொடலாமா? இவர் தீர்க்கதரிசியாயிருந்தால் இப்படிப்பட்டவள் தன்னை தொடவிடக்கூடாதே, இவள் பாவி என்று அவருக்கு தெரியாதா என்று தனக்குள்ளே சொல்லிக் கொண்டான் என்று பார்க்கின்றோம். அவன் தனக்குள்ளே சொல்லிக் கொண்டதை இயேசு அறிந்து பரிசேயனை நோக்கி, சீமோனே, ஒருவனிடத்தில் 2 பேர் கடன்பட்டிருந்தார்கள். ஒருவன் 500 வெள்ளிக்காசும் மற்றவன் 50 வெள்ளிக்காசும் கடன்பட்டிருந்தார்கள். கொடுக்க அவர்கள் 2 பேருக்கும் முடியவில்லை. ஆகவே கடன் கொடுத்தவன் 2 பேருக்கும் மன்னித்து விட்டான். இப்படி இருக்கும்போது அவர்களில் எவன் கடன் கொடுத்தவனிடத்தில் அதிக அன்பாயிருப்பான் என்றார். அதற்கு சீமோன், அதிகமாய் கடன்பட்டிருந்தவனே என்றான். இயேசு சீமோனை பார்த்து, சரியாக சொன்னாய் என்று சொல்லி, இதை போலத்தான் இந்த பெண்ணும் அளவுக்கு அதிகமான பாவம் செய்துவிட்டாள். மன்னிக்க முடியாத அளவுக்கு அவள் பாவங்கள் இருந்தது. சுமக்க முடியாத அளவுக்கு அவளுடைய இருதயத்தில் பாவ பாரம் அழுத்தி கொண்டிருந்தது. ஆகவே தன்னுடைய பாவமெல்லாம் மன்னிக்கப்பட்டது, என்னுடைய பாவம் நீங்கியது என்கிற அதிக சந்தோஷத்தால் என்னுடைய காலை தொட்டு கண்ணீரினால் நனைத்து தலைமயிரினால் துடைத்து பரிமள தைலத்தை என்னுடைய பாதங்களில் பூசி அதிக சந்தோஷமடைகிறாள். அதனால் அவளை தடை பண்ணாதே, என்னிடத்தில் நற்கிரியையை செய்திருக்கிறாள் என்றார். இப்படித்தான் ஒரு தகப்பனார் இனிப்பு வகைகள், கார வகைகளை வாங்கி கொண்டு வீட்டிற்கு வந்தார். அவருடைய கடைசி குழந்தை அந்த பையை நான் தான் வைத்துக் கொள்வேன் என்று கூறி சுமந்து கொண்டே வீட்டிற்குள் நடந்தது. கொஞ்ச நேரத்தில் அதால் சுமக்க முடியவில்லை. ஆகவே, அப்பா நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி கொடுத்துவிட்டு உற்சாகமாய் சென்றுவிட்டது. அந்த பை தன்னிடம் இருக்கும் வரை அதால் வேகமாக விடுதலையாக சந்தோஷமாக நடக்க முடியவில்லை. அதை போலத்தான் நாமும் நம்முடைய பாரங்களை எல்லாம் தனியாக சுமக்க முடியாது. ஆண்டவரிடம் இறக்கி வைப்போம், விடுதலை பெறுவோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் எனக்கன்பானவர்களே, மக்கள் உணர்வடைந்து இயேசுவிடம் வரும்போது, ஆலயத்திற்கு வரும்போது, இவர்களெல்லாம் ஆண்டவரை தேட ஆலயத்துக்கு வர தகுதி இல்லை என்று நாம் எண்ணுகிறோமா? நம்முடைய பாவங்களை ஆண்டவர் மன்னித்து ஏற்றுக்கொள்ளும் போது இந்த பெண்ணை போல அதிக சந்தோஷத்தை நாம் அவரிடம் வெளிப்படுத்துகிறோமா என்பதை ஆராய்ந்து பார்ப்போம். நம்மை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும் இந்த இயேசுவை நாம் பிடித்து கொள்வோம். நம்முடைய பாரங்களை அவரிடம் கொடுத்துவிட்டு சந்தோஷமாக இந்த உலகத்தில் வாழுவோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த அருமையான நல்ல நேரத்திற்காக நன்றி செலுத்துகிறேன். இப்பொழுதும் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் எல்லா சகோதர சகோதரிகளும் உம்மை பிடித்து கொள்ளவும், தன்னுடைய பாவ பாரங்களை உம்மேல் இறக்கி வைக்கவும், உம்மை ஏற்றுக்கொள்ளவும், சந்தோஷமடையவும் வாழவும் உதவி செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.
Ain't gonna happen.